சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னோடு பேசுவதற்காக உன் சாயப்பா ஷீரடியில் இருந்து உன் இல்லம் நோக்கி ஓடோடி வந்தேன். உன்னிடம் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லிவிட்டு போகலாம் என்று உன் சாயப்பா உன்னை நாடி வந்துள்ளேன். பெரிய கண்டத்தில் இருந்து நீ தப்பித்து விட்டாய். உன்னுடைய வாழ்க்கையில் யாரை நீ சந்திக்க கூடாது என்று நினைத்தாயோ அவர் உன்னை நாடி வரப்போகிறார். பெரிய கண்டத்தில் இருந்து நீ தப்பித்து விட்டாய். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போய்விட்டது. எது நடக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அது உறுதியாக நடந்துவிட்டது. யாரை நீ பார்க்க கூடாது என்று நினைத்தாயோ அவரே உன்னை தேடி வரப்போகிறார். நீ தேடும் உறவு உன்னை தேடி வர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாய். அவரே உன்னை நாடி வருவதற்கான அந்த சந்தர்ப்பத்தை நான் உனக்கு ஏற்படுத்தி விட்டேன். நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை நினைக்கின்றாயோ அதை நான் உனக்கு உறுதியாக நடத்தி கொடுக்கிறேன். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாக போகிறது. இது உன் சாயப்பா இந்த நேரத்தில் என் வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். வரும் புத்தாண்டு முதல் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவிக்கும் அத்தனை இன்னல்களும் நீங்கி உனக்கான சந்தோஷம் உன்னிடம் நிலையாக வந்து சேரப்போகிறது. யார் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைத்தாயோ அவரே உன்னை தேடி வந்து பேசப் போகிறார். எந்த வாழ்க்கையை நீ மீண்டும் சந்தோஷமாக வாழப்போகிறாய். எதை நினைத்தும் நீ கலங்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை தேடுகின்றாயோ அது உறுதியாக உன்னை வந்து சேரும். எதுவும் கிடைக்காது என்ற மனநிலைக்கு நீ ஒரு நாளும் நினைக்க வேண்டாம். ஒன்றை நினைத்து கொண்டே இருக்கிறாய், அது கிடைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய கனவு நிச்சயமாக பலிக்கும். உன்னை சுற்றி நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். பெரிய கண்டத்தில் இருந்து உன்னை நான் காப்பாற்றி விட்டேன். வரும் புத்தாண்டு முதல் உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை இரட்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதை நான் பார்த்து ரசிக்க வேண்டும். அது மட்டுமே என்னுடைய ஆசையாக இப்பொழுது வரைக்கும் இருக்கிறது. இது உன் சாய்பாபாவின் சத்தியம். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.